உளுந்தூர்பேட்டை தொகுதி முதல்வர் சிறப்பு செயலாக்க திட்டத்தின் முதல் கோரிக்கையாக உளுந்தூர்பேட்டையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கோரிக்கையினை நிறைவேற்றி தருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசு கலைக்கல்லூரி பெரும் முயற்சிக்கு பின் இந்த உளுந்தூர்பேட்டைக்கு அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்பொழுது மகிழ்ச்சி அடைகிறோம் சார், உளுந்தூர்பேட்டையில் அரசு கலைக்கல்லூரி வேண்டி. ஏனென்றால் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை.
உளுந்தூர்பேட்டையில கல்லூரி வந்தது மிகவும் சந்தோஷமா இருக்குது.
கோடான கோடி நன்றி. இன்னைக்கு வெற்றிகரமாக தமிழக அரசு நிறைவேற்றிருக்கிறது.
இந்த தொகுதிக்கு வந்து அரசு கலைக்கல்லூரி வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உளுந்தூர்பேட்டைக்கு வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது.
வெளி இடத்துல கொண்டு காலேஜில் படிக்கிறதுக்கு எல்லாம் கஷ்டப்படுறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு வந்து நம்ம உளுந்தூர்பேட்டை இங்க திறக்க போறோம்னு சொன்னதுனால இன்னைக்கு இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு எல்லாமே ஒரு சந்தோஷம்.
நம்ம உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு ஒரு சிறப்பான கல்லூரி அமைச்சு அனைத்து தர மக்களுக்கும் குரல் கொடுத்து உதவியாக இருந்தது.
உளுந்தூர்பேட்டைக்கு இந்த காலேஜ் கொண்டு வந்தது ரொம்ப பெருமை கூடியிருக்கும். அலைந்து திரிந்து இந்த சீட்டு வாங்குது, அரசு கலைக்கல்லூரி சீட்டு வாங்குறதுக்கு பெரும் சிரமமா இருந்துச்சு.
சார் வரவேற்கிறேன் சார், ரொம்ப பெருமையா இருக்கு சார். எல்லாம் அந்த சுற்று வட்டாரத்தில் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறாங்க சார்.
பிள்ளைங்களை வெளியில அனுப்பினா பயந்துகிட்டு எப்போ வரும்னு சொல்லி பயந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துக்கு வந்து உளுந்தூர்பேட்டை தொகுதியில வந்து காலேஜ் அமைச்சு விட்ட முதல்வருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் நன்றி வணக்கம்.
எங்க தொகுதிக்கு வந்து மிக மகிழ்ச்சியா இருக்கு. ஸ்டாலின் ஐயாவுக்கும் தொல் திருமாவளவன் அண்ணா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
எங்கே கல்லூரி, எப்போது கல்லூரி, வேண்டும் கல்லூரி என்கிற உளுந்தூர்பேட்டையின் நீண்ட நாள் கோரிக்கையை வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கிறது தமிழக அரசு. திருநாவலூர், உளுந்தூர்பேட்டை என இரு ஒன்றியங்களை உள்ளடக்கிய உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் ஆண்டுதோறும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு தயாராகின்றனர். ஆனால் அவர்களில் பெரும்பான்மையான மாணவர்கள் பட்டப்படிப்பை தொடர்வதில்லை. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் அரசு கல்லூரி இல்லாதது ஒரு காரணம் என்கிறார் புதிய தளிர் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு ஐயாதுரை அவர்கள். கல்வி ஒன்றே மிகப்பெரிய ஆயுதம். கல்விதான் புரட்சிக்கு வித்திடும். கல்வி ஒன்றே விளிம்பு நிலை மக்களின் நிலையை மாற்றக்கூடியது என்கிற சான்றோர்களின் கூற்றுப்படி கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த உளுந்தூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், தொழில் முனைவோர்கள், பொதுமக்கள் என அனைவரும் சேர்ந்து ஒருமித்தமாக போராடி இந்த வெற்றியை ஈண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையல்ல. கல்லூரியை அறிவித்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் இந்த உளுந்தூர்பேட்டை மக்கள் மேலான மகிழ்ச்சியோடு நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நாற்பது ஆண்டு கால கோரிக்கையான அரசு கலைக்கல்லூரி பெரும் முயற்சிக்கு பின் திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்களும் பொறுப்பு அமைச்சர் அண்ணன் ஏவவேலு அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றும் உள்ளாட்சி நிர்வாகிகளும் பலமுறை கோரிக்கை வைத்து கூட்டணி கட்சிகள் பல போராட்டங்களை நடத்தி இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியில் உளுந்தூர்பேட்டைக்கு மையமாக, தமிழ்நாட்டின் மையமாக இருக்கின்ற உளுந்தூர்பேட்டைக்கு நீண்ட நெடுங்கால கோரிக்கையான அரசு கலைக்கல்லூரி வந்து இந்த உளுந்தூர்பேட்டைக்கு அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் பொறுப்பு அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்களின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலேஜ் அறிவிச்ச நாள்ல இருந்து ஒரு நாளைக்கு முந்நூறு பேர் நானூறு பேர் ஸ்டூடெண்ட்ஸ் பெற்றோர்கள் வந்து என்கொயரி விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னென்ன கோர்ஸ் வருது, என்ன இதுன்னு. இந்த சுத்துப்பட்டு மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய அரசுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். எனது பேர் ஐயாதுரை திருசங்கு. நான் உளுந்தூர்பேட்டையில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து புதிய தளிர் என்ற ஒரு அறக்கட்டளை வைத்துக்கொண்டு பொதுமக்களுக்கு மற்றும் எண்ணற்ற கல்வி பணிகளை செய்து கொண்டு வருகின்றோம். அதன் நோக்கமாக உளுந்தூர்பேட்டையில் அரசு கலைக்கல்லூரி வேண்டி நீண்ட நாள் ஒரு போராட்டங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது மகிழ்ச்சி அடைகிறோம் சார், உளுந்தூர்பேட்டையில் அரசு கலைக்கல்லூரி வேண்டி. ஏனென்றால் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. உளுந்தூர்பேட்டையில் அதிகமாக அரசு மேல்நிலைப் பள்ளிகள் ஒரு இருபதுக்கு மேற்பட்ட மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளது. ரெண்டு ஒன்றியம் உள்ளது, உளுந்தூர்பேட்டை, திருநாவலூர். இந்த இரண்டு ஒன்றியங்களும் சேர்த்து இருபதுக்கும் மேற்பட்ட மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளது. அதில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேல் படிப்பு படிப்பதற்கு நமது அண்டை மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் சென்று போய் படிக்கின்ற சூழல்கள் இருக்கின்றது. ரொம்பவும் சிரமமாக இருக்கிறார்கள். இதில் பாதி நபர்கள் ஒரு ஐயாயிரம் பேர் படிக்கிறார்கள், ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் அதில் ப படிக்காமல் கோவை, திருப்பூர், சென்னை போன்ற பெருநகர்களுக்கு சென்று வேலை செய்கிற சூழல்களை இங்கு இப்பொழுது இருக்கின்றது. ஆகையினால் இந்த பகுதியில் கல்லூரி வரவேற்று வரவேற்றது மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக இந்த உளுந்தூர்பேட்டைக்கு இந்த காலேஜ் வரது சம்பந்தமாக எங்களுடைய எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதற்காக முதலமைச்சரை சந்தித்து உளுந்தூர்பேட்டைக்கு ஒரு அரசு கல்லூரி வேணுன்ற முயற்சி ஒரு மனுவாக முதலமைச்சர் வந்து கொடுத்தார். அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்து அந்த கோரிக்கையை இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறார். எங்களுடைய தொகுதியின் சார்பாக நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இது சம்பந்தமாக சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மரியாதைக்குரிய சிந்தனை செல்வன் அவர்களும், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்களும் இது சம்பந்தமாக ஒரு முயற்சி எடுத்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தொகுதிக்கு வந்து அரசு கலைக்கல்லூரி வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நீண்ட காலமாக இது கோரிக்கையாக மக்கள் இந்த இந்த கிராமப்புற மக்கள் ரொம்ப கோரிக்கையாக வைத்தாங்க. ரொம்ப தூரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து விருத்தாச்சலம், விழுப்புரம், க கள்ளக்குறிச்சி ரொம்ப தூரம் போய் வந்து கல்லூரி மாணவர்கள் பயின்று வந்தாங்க. இந்த உளுந்தூர்பேட்டைக்கு தொகுதிக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தொகுதி வந்த மக்கள் வந்து ரொம்ப நாங்கள் பெருமைப்படுறோம்.
உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியினுடைய மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசு மற்றும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உளுந்தூர்பேட்டைக்கு வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே நேரத்தில் இந்த கல்லூரி அமைவதற்காக தொடர்ந்து பல போராட்டங்களை சமூக ஆர்வலர்கள் சார்பிலும் ஜனநாயக சக்திகள் சார்பிலும் அதில் விடுதலை சிறுத்தைகளும் வெகுவாக பங்கேற்றோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கல்வி அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் பரிந்துரை கடிதத்தை வழங்கி உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்கள் ஏழை எளிய மக்களாக இருக்கிறார். அந்த பகுதியில் இதுவரை அரசு கல்லூரி அமைக்கப்படவில்லை. உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டும். அந்த பகுதியில் க அரசு கலைக்கல்லூரி அமைத்து தர வேண்டும் என்று பரிந்துரை கடிதம் வழங்கினார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழங்கிய கடிதத்தை நேரில் பெற்ற முதலமைச்சர் அவர்களும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக பரிசீலனை செய்து உளுந்தூர்பேட்டைக்கு கலை அறிவியல் கல்லூரி அமைத்து தர தரப்படும் என்று முதலமைச்சர் உறுதியளித்தார். அதன் பேரில் நேற்று முதலமைச்சர் அவர்கள் இந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை அறிவித்தது உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்களிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு கல்லூரி வந்தது வந்ததுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட காலமாக வந்து உளுந்தூர்பேட்டையில் வந்து கல்லூரி இல்லாமல் வந்து ரொம்ப கடினமாக இருந்துச்சு. வெளியில் ட்ராவல் பண்ணி ஒரு சில நேரத்தில் பஸ் வசதி இல்லாத பஸ்ஸை மிஸ் பண்ணிவிடுவாங்க. விருத்தாச்சலம் போய் படிக்கணும், இந்த மாதிரி வெளியில் போய் படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து உளுந்தூர்பேட்டையில் கல்லூரி மட்டும் இல்லை, மீதி எல்லா வசதி வாய்ப்பும் இருந்துச்சு. ஆனால் இது அந்த கல்லூரி இல்லாதது வந்து ரொம்ப கடினமாக இருந்துச்சு. இந்த கல்லூரி வந்ததுக்கு நிறைய பேர் வந்து சந்தோஷப்படுவாங்க. எனக்கும் இதில் சந்தோஷம்.
பல ஆண்டு காலமாக மக்களின் எதிர்பார்த்த ஒரு கலைக்கல்லூரியுடைய எதிர்பார்ப்பு இன்றைக்கு வந்து மக்கள் வந்து அவங்களோட பிள்ளைங்களை வந்து வெளி இடத்துல கொண்டு காலேஜில் படிக்க வைக்கிறதுக்கு எல்லாம் கஷ்டப்படுறாங்க. எங்கே எந்த காலேஜில் சேர்க்கணும், எங்கே நம்ம எந்த ஊருக்கு போகணும், எந்த இடத்துல சேர்க்கணுன்ற ஒரு பல குழப்பத்தில் பல பல வருஷமாக இந்த குழப்பத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த இருபது ஆண்டு காலமாகவே அவங்கவுங்க தனித்தனி இடத்துல பசங்க சில இடத்துல படிக்க போகுது, சில இடத்துல நான் அவ்வளோ தூரம் நான் போக மாட்டேன்ப்பா, எனக்கு எங்கே எங்கே பக்கத்தில் இருந்தால் நான் சேர்றேன், இவ்வளோ தூரம்லாம் என்னால் போக முடியாதுன்னு சொல்லி சில பெண்ணுங்கள்லாம் படிக்காத சில வேறு வேலைக்கெல்லாம் போ போயிடுச்சுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து கலைக்கல்லூரியை வந்து இங்கே திறக்க போகிறோன்னு சொன்னதுனால இன்றைக்கி இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு எல்லாமே ஒரு சந்தோஷம். ஏன்னாக்கா இப்போ இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால எங்கேயும் வெளியில் போகணும்னு அவசியம் இல்லை. அதே போல் பிள்ளைங்களை வெளியூரில் கொண்டு படிக்க வைக்கிறதுக்காகவும் அவங்க அப்பா அம்மா தயங்க மாட்டாங்க. சரி இங்கேயே இருக்க பக்கத்துலேயே நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து நேற்றுலேருந்து எல்லாத்துக்கும் வந்து கட்சி சார்பாக இந்த வந்து இந்த கலைக்கல்லூரி வர்றதுக்காக அனைத்து கட்சி மக்களும் போராடினாங்க, எல்லாமே போராடினாங்க. இதுக்கு வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் மனு கொடுத்திருந்தார். இந்த இந்த உளுந்தூர்பேட்டைக்கு காலேஜ் வரணும்னு சொல்லி கொடுத்திருந்தார். அதுபோல் எம்பி ரவிக்குமார் அவர்களும் கொடுத்திருந்தாங்க. இவங்களோட சார்பாகவும் இந்த எடுத்த மக்களுடைய எல்லாரோட முயற்சியில் வந்ததுக்காக ரொம்ப பாராட்டணும், சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்குது.
உளுந்தூர்பேட்டை தொகுதி காலேஜ் இல்லாமல் இருந்த ஒரு இதுக்கு பிள்ளைங்களை வெளியில் அனுப்புனா பயந்துக்கிட்டு எப்போ வரும்னு சொல்லி பயந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துக்கு வந்து உளுந்தூர்பேட்டை தொகுதியில் வந்து காலேஜ் அமைச்சு விட்ட முதல்வருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் நன்றி, வணக்கம்.
இதில் புதிய தலைவர் அறக்கட்டளை நீண்ட நாளாக அறக்கட்டளை நிர்வாகிகளாம் கூட்டு இங்கே வந்து சமூக ஆர்வலர்களெல்லாம் வர வைத்து எங்கள் அலுவலகத்தில் தொடர்ச்சியாக கலந்தாய்வு கூட்டத்தை போட்டு உளுந்தூர்பேட்டையில் பேராசிரியர்களெல்லாம் கலந்து கொண்டு கல்வியாளர்களெல்லாம் கலந்து கொண்டு இந்த பகுதியில் வந்து எங்களுக்கு கல்லூரி வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையாக ஒற்றை கோரிக்கையாக வைத்து வைத்து தொடர்ந்து அது செய்தித்தாளில் வெளியிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து சட்டமன்ற உறுப்பினரை நாங்கள் சந்தித்து மனுக்கள் வழங்கியுள்ளோம். அப்புறம் அனைத்து கட்சி பிரமுகர்களையும் அனைத்து கட்சி பிரமுகர்களும் சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இருபத்தி ஐந்து அன்று ஒரு தனியார் மண்டபத்தில் ஒரு பொதுக்கூட்டங்கள் நடத்தி அந்த கூட்டத்தில் வழியிலாக நம் பேரணியாக நடந்த ஒரு நிகழ்ச்சி ஒன்று அறிவித்தோம். அந்த அறிவித்த பிறகு உளுந்தூர்பேட்டையில் கவன ஈர்ப்பு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தினோம். நடத்தி அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு அந்த போராட்டத்தில் பேரணியாக நடத்துவோம் என்று சொன்னால் த காவலர்கள் நமக்கு அனுமதி வழங்கவில்லை. இருந்தாலும் அந்த பகுதியில் நம்ம ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டு வெற்றி வந்து வகை சூட்டி உள்ளோம்.
உளுந்தூர்பேட்டைக்கு இந்த காலேஜ் கொண்டு வந்தது ரொம்ப பெருமை கூடியிருக்கோம். ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். கிராமத்து மக்களுக்கு டவுனில் இருக்க எல்லா இதுக்கும் எல்லாத்துக்கும் முதலமைச்சர் ரொம்ப நல்லது செய்கிறாரு. காலேஜ் கொண்டு வந்தது ரொம்ப நல்லது. எம்எல்ஏ தலைமையில் கொண்டு வந்தது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி மக்களுடைய பதினைஞ்சு ஆண்டு கால கோரிக்கையை உணர்ந்து அவர்களுடைய மாணவ செல்வங்கள் மக்களுடைய
பிள்ளைகள் அலைந்து திரிந்து இந்த சீட்டு வாங்குறது, அரசு கலைக்கல்லூரி சீட்டு வாங்குறதுக்கு பெரும் சிரமமாக இருந்துச்சு. அது இலகுவாக எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் ஆக்கி இந்த உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்திருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியையும் அந்த கல்லூரி அறிவிப்பு வந்ததுக்கு வரவேற்பு நாங்கள் வந்து மிக மிகுந்த மகிழ்ச்சியோடு நாங்கள் வந்து நன்றியை சொல்லிக் கொள்கிறோம்.
சார் வரவேற்கிறேன் சார். ரொம்ப பெருமையாக இருக்குது சார். சார் இந்த கல்லூரி வந்து எங்களுக்கு பெருமையாக இருக்குது சார். எல்லாம் அந்த சுற்று வட்டாரத்தில் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறாங்க சார். ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்துனாங்க இதுக்காக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
நம்ம எல்லாம் மனிதராக்கி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வழியில் நம்ம இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து முதன் முதல் எழுச்சி தமிழர் மூலியமாக பல்வேறு போராட்டங்கள் நடந்தது. பல்வேறு எல்லா மக்களும் அனைத்து மக்களும் போராட்டம் பண்ணாங்க. அது மூலம் விளைவாக தமிழக முதல்வர்கள் இந்த சுமார் எழுபத்தஞ்சு வருஷம் பிறகு நம்ம உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு ஒரு சிறப்பான கல்லூரி அமைச்சு அனைத்து தர மக்களுக்கும் குரல் கொடுத்து உதவியாக இருந்தது. பதினஞ்சு எழுபத்தஞ்சி வருஷமாக வந்து வந்து விருதாச்சலம் காலேஜ் எங்கே எங்கே போனாங்க. இப்போ இந்த காலேஜ் இங்கே வந்ததால் இப்போ ஏழைப்பட்ட மக்களுக்காக ரொம்ப யூஸாக இருக்கும். பக்கத்தில் வந்து படிக்கலாம், எல்லாமே ரொம்ப யூஸாக இருக்கும்.
எங்கள் தொகுதிக்கு வந்தது மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஸ்டாலின் ஐயாவுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம். இது எங்களுக்கு நாற்பது ஆண்டுகளாக காலேஜ் இல்லாமல் இருந்தால அங்கங்கே விருதாச்சலம் தனியார் கல்லூரி அங்கங்கே போய் சே சேர்த்து விட்டாங்க. இப்போ வந்து உளுந்தூர்பேட்டை வந்ததால் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.